Hi my dear students, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 9 மற்றும் 10ஆம் வகுப்பிற்கான அலகிடுதல் நம்ம பார்க்க போறோம். இப்போ அலகிடுதல் வந்து நம்ம பேசிக், அதாவது எப்படி நம்ம வந்து அசை பேசி பிரித்து அசை எழுதி வாய்ப்பாடு எப்படி எழுதுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு 2 வகுப்பா போட்டிருக்கேன். அதுல வந்து நம்ம சேனலோட படிக்காதவங்க நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்ல போய் தமிழ்னு ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருக்கோம், அதுல பாத்துக்கங்க. இந்த கிளாஸ்ல நம்ம டிஸ்கிரிப்ஷன் அதுலயும் கொடுத்துருக்கோம், அதுலயும் போய் பாத்துக்கங்க. சரியா? இப்ப பாருங்க, கருவம் சிதையாமல் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்தே உலகு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பிரிக்க போற குறள். இப்ப பாருங்க, முதல் அதாவது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறவங்க என்ன செய்றீங்கன்னா, பென்சிலை எடுத்து ஃபர்ஸ்ட் எது குறில் எது நெடில்னு பிரிச்சுங்க. இது குறில், இதுவும் குறில், குறில் மெய் எழுத்து இல்லையா? இப்படி பிரிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு குறில் வந்தா என்ன, இரு குறில் வந்தா என்னன்றது நம்ம பேசிக் நம்ம வகுப்புல படிச்சிருக்கோம் இல்லையா? இப்ப பாருங்களேன், இரு குறில் வந்தால் அது நிறை இல்லையா? அடுத்து ஒரு குறில் ஒற்று வந்தால் அது நேர். அதே மாதிரி இப்படி இந்த மாதிரி பென்சிலால எழுதி நீங்க எழுதி முடிச்ச பிறகு கடைசியா என்ன செய்றீங்கன்னா, நீங்க எழுதுனீங்க இல்லையா இதெல்லாம், அதெல்லாம் ரப் பண்ணிடுங்க. ஆனா இந்த கோடு போடுறதுதான் முக்கியம், இதை போடாம எழுதக்கூடாது சரியா? இந்த எழுதுங்களா குறில் நெடில் மெய்யின்னு அதை மட்டும் தான் நான் ரப் பண்ண சொல்லியிருக்கேன். பாருங்க, இரு குறில் என்ன நிறை, இரு குறில் நிறை. ஒரு குறில் மெய் வந்துச்சுன்னா, அதாவது ஒற்று வந்துச்சுன்னா என்ன நேர். அடுத்து பாருங்க, இதுவும் குறில், இது நெடில். அடுத்து பாருங்க, குறில் நெடில் குறில் ஒற்று. இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லியிருக்கோம், ஃபர்ஸ்ட் நெடில் வந்துச்சுன்னா அதை பிரிச்சணும். நெடில் குறில் வரக்கூடாது வாய்ப்பாடுல. குறில் நெடில் வரலாம் இல்லையா? நிறையில வந்து நமக்கு குறில் நெடில் வரும், குறில் நெடில் மெய் வரும். ஆனா நெடில் குறில் வந்துச்சுன்னா அதை பிரிச்சிடணும். இப்ப பாருங்களேன், குறில் நெடில் தான் இருக்கு நமக்கு, அப்ப அதை பிரிச்சிருங்க. அடுத்து பாருங்க, நெடில் குறில் வந்துருக்கு பாருங்க, அப்ப அதை நம்ம வைக்க கூடாது. குறில் நெடில் நம்ம ஒரு நாள் பிரிச்சுக்கலாம், நெடில் குறில் வரக்கூடாது. அப்ப இந்த நெடில தனியா பிரிச்சிருங்க. அடுத்து ஒரு குறில் ஒற்று இருக்கட்டும். இப்ப பாருங்க, குறில் நெடில் என்ன நிறை. அடுத்து ஒரு நெடில் மட்டும் தனித்து வந்தால் நேர். இந்த வாய்ப்பை உங்களுக்கு அந்த அசை பிரிக்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்க, நேர் எது நிறை எதுன்ட்டு. ஒரு குறில் ஒரு குறில் மெய், இரு குறில் சாரிமா இப்ப இதை சொல்லிடுறேன் பாருங்க. ஒரு குறில், இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு குறில் எழுத்து, ஒரு குறில் எழுத்து மெய். அடுத்து பாருங்க, ஒரு நெடில் எழுத்து, ஒரு நெடில் மெய். இப்ப இதெல்லாம் வந்து என்னது? நேர். நல்லா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு குறில், ஒரு குறில் மெய். அடுத்து ஒரு நெடில், ஒரு நெடில் மெய், அவ்வளவுதான். பாருங்க, எல்லாமே ஒண்ணு ஒண்ணா வருது பாருங்களேன். ஒரே ஒரு குறில், இதுலயும் ஒரே ஒரு குறில், இது ஒரே ஒரு நெடில், இதுல ஒரே ஒரு நெடில். அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா வந்துச்சுன்னா அது நேர். இப்ப பாருங்களேன், நிறைக்கு பாருங்களேன், இரு குறில் வரும். இது ஒரு குறில் எழுத்து, இது ஒரு குறில் எழுத்து. அடுத்து பாருங்க, இரு குறில் மெய், அதாவது ஒற்று எழுத்து. அடுத்து பாருங்க, குறில் நெடில், சும்மா ஏதோ ஒண்ணு எழுதிங்க, ஒரு ஒற்று, குறில் நெடில். அடுத்து பாருங்க, குறில் நெடில் ஒற்று. ஒரு ஒரு எழுத்துக்கு தான் நான் சொல்லியிருக்கேன், மீனிங் பார்க்காதீங்க, சரியா? இது ஒரு குறில், இது ஒரு குறில், இது ஒரு குறில், குறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. இப்ப ஒண்ணு ஒரு ஒரு எழுத்துக்கள் வந்தால் அது நேர், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். மீன்ஸ் இதுல வந்து நீங்க இல்ல போட்டுருக்கீங்க, அது எழுத்துல சேர்க்கலைன்னா அது ஒற்றை எழுத்து, சரியா? இது வந்து உங்களுக்கு ஒரு ஞாபகத்துக்கு தான், ஒரு க்ளூ ஷார்ட்கட்டுக்கு தான் சொல்றேன் நான். ஒரு குறில் குறில் மெய், ஒரு நெடில் நெடில் மெய், அவ்வளவுதான் நேர். நிறை பாருங்க, இரு குறில் இரு குறில் மெய், அடுத்து குறில் நெடில் குறில் நெடில் மெய், அவ்வளவுதான் நிறை. ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம், சரியா? பாருங்க, இப்ப நம்ம இங்க எழுதியாச்சு, இது ரெண்டுமே எழுதியாச்சு. அடுத்து என்ன இருக்கு? குறில் மெய். குறில் மெய் என்ன? நேர். குறில் மெய் என்ன? நேர். அடுத்து பாருங்க, ஒரு குறில் ஒரு மெய். உங்களுக்கு இன்னும் ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்றேன். எங்கெல்லாம் மெய் எழுத்து பாக்குறீங்களோ அங்கெல்லாம் கோட்டை போட்டு விட்டுருங்க. ஓகே, அதை பிரிச்சிடலாம். ஆனா இந்த மாதிரி லாஸ்டா இருக்கும்போது அங்கேயும் மெய் எழுத்து இருக்கு மிஸ் அப்படின்ட்டு அங்க பிரிக்க கூடாது, சரியா? ஓகே, அடுத்து பாருங்க, இங்க மெய் எழுத்து இருக்கு, நான் கோடு போடுவேன். இங்க ரெண்டு மெய் எழுத்து இருக்கு, எப்படி கோடு போடுறது? ரெண்டுமே ஒரு ஒற்றாதான் நம்ம எடுத்துக்கணும், ஒரு மெய் எழுத்தா நம்ம எடுத்துக்கணும், சரியா? ஓகே, அடுத்து எங்க இருக்கு? இங்க ஒரு மெய் எழுத்து இருக்கு, போட்டுட்டேன். இங்க மெய் எழுத்து இருக்கா? இருக்கு, ஆனா போடக்கூடாது, அவ்வளவுதான். வேற எங்கேயும் மெய் எழுத்து இருக்கா? இப்ப நம்ம குறில் நெடில் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட். இப்ப பாருங்க, இது குறில் மெய். குறில் மெய் வந்தா என்ன? ஒரு குறில் எழுத்து ஒரு மெய் எழுத்து வந்தால் என்ன? நேர். வெரி குட், நேர். அடுத்து பாருங்க, ஒரு நெடில் எழுத்து இன்னொரு குறில் எழுத்து இருக்கு. நெடில் எழுத்தும் குறில் எழுத்தும், அதாவது ஃபர்ஸ்ட் நெடில் எழுத்து, ரெண்டாவது குறில் எழுத்து வந்து உங்களுக்கு வாய்ப்பாடுல இருக்கா? இதை பார்க்கவே தேவையில்லை. ரெண்டு எழுத்து வந்தாலும் நம்ம நேர்ல பார்க்கவே தேவையில்லை, நிறையில தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இருக்கிறது எல்லாமே குறில் தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நிறையில ஃபர்ஸ்ட் இருக்கிறது எல்லாமே குறில் தான் வரணும். அப்ப நமக்கு இதுல சான்ஸே கிடையாது, நிறையே கிடையாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்? ஃபர்ஸ்ட் நெடில் எழுத்து வந்தால் அதை பிரிச்சிடணும். பிரிச்சாச்சா? நோங்கிறத பிரிச்சாச்சு. அடுத்து ஒரு குறில் எழுத்து தனித்திருக்கு. இப்ப எழுதுங்க, அசை எழுதுங்க. இப்ப இது என்ன? ஒரு நெடில் எழுத்து தனித்து வந்தால் என்ன? ஒரே ஒரு நெடில் எழுத்து தனித்து வந்தால் நேர்.
அதே மாதிரி ஒரே ஒரு குறில் எழுத்து தனித்து வந்தால் நேர். அடுத்து பாருங்க, ஒரு குறில் ஒரு மெய், ஒரு குறில் எழுத்து ஒரு மெய் எழுத்து நேர். ஈஸியா 3 மார்க் அழகா அடிச்சிடலாம். சரியா? இதுல வந்து நீங்க படிக்க வேண்டியதில்லை, மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. நம்ம நடத்தும் போது நீங்க ஜஸ்ட் உட்காந்து கவனிச்சா போதும். அடுத்து பாருங்க, நெடில் எழுத்து ரெண்டு மெய் எழுத்து. அப்ப ரெண்டும் சேர்ந்து நம்ம ஒரே மெய் எழுத்தா எடுத்துக்கணும். அப்ப நெடில் மெய், நெடில் மெய் எதுல இருக்குது? நேர். அடுத்து பாருங்கம்மா, இது என்ன? குறில் எழுத்து. இது ஒரு குறில் எழுத்து, இது ஒரு நெடில் எழுத்து. நமக்கு ரெண்டு குறிலுக்கு மேல போனா அதை பிரிச்சிடணும். அப்போ இங்க ஒரு கோட்டை போடுங்க. அப்ப இரு குறில், ரெண்டு குறில் எழுத்துக்கள் வந்தால் அது என்னது? நிறை. ரெண்டு குறில் எழுத்துக்கள் வந்தால் அது என்னது? நிறை. அப்போ இங்க நிறைய போடுங்க. அடுத்து பாருங்க, ஒரே ஒரு நெடில் எழுத்து வந்திருக்கு. அப்ப ஒரு நெடில் எழுத்து மட்டும் தனித்து வந்தால் அது என்னது? நேர். ஈஸியா இருக்கா? ரொம்ப ரொம்ப ஈஸியானது இது. தமிழ்ல நீங்க படிக்காமலே அழகா எழுதலாம் புரிஞ்சு. இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு குறில், ஒரு நெடில், ஒரு மெய். இந்த இடத்துல மெய் எழுத்து இருக்குன்னு நான் கோடு போட்டுட்டாங்க. இப்ப பாருங்க, இது குறில் நெடில் வரலாமா? நெடில் குறில் தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். குறில் நெடில் வரலாம். குறில் நெடில் இருக்கு, குறில் நெடில் மெய் இருக்குது. அப்ப நிறை, குறில் நெடில் மெய். அப்ப என்னது? நிறை. அடுத்து பாருங்க, ஒரு குறில் எழுத்து. தீங்கிறது என்ன? ஒரு குறில் எழுத்து ஒரு மெய் எழுத்து. ஒரே ஒரு குறில் எழுத்து ஒரு மெய் எழுத்து வந்தால் அது நமக்கு நேர். அடுத்து பாருங்கம்மா, கடைசி அதாவது ஏழாவது சீரை பிரிக்கும் போது ரொம்ப கவனமா பிரிக்கணும். இது ஓரசை சீர். இதெல்லாம் ஈரசை சீர், மூவசை சீர்லாம் வரும். ஏழாவது சீர் மட்டும் ஓரசை சீர் தான். இப்ப பாருங்க, இது என்ன? குறில். இது என்ன? குறில். இதுவும் குறில். என்ன மிஸ் 3 குறில் வந்திருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. ரெண்டு குறில் தான் நம்ம எடுத்துக்கணும். இதுல வந்து ஏழாவது சீரை இந்த மாதிரி கோடெல்லாம் போட்டு பிரிக்க கூடாது. உங்களுக்காக நான் சொல்றேன். இப்ப ரெண்டு குறில் வந்துச்சுன்னா அது என்னது? நிறை. ரெண்டு குறில் வந்துச்சுன்னா அது என்ன? நிறைன்னு நம்ம எடுத்துக்கிறோம். கடைசியில என்ன எழுத்து பேலன்ஸ் இருக்கு? கூன்னு ஒரு எழுத்து இருக்கு. இது ஏழாவது சீர்ல கு சு கு சு டு து பு ரு இந்த எழுத்துக்கள்லாம் வந்துச்சுன்னா, அதாவது இந்த எழுத்துக்களை கொண்டு முடிந்துச்சுன்னா அது இதுக்கு முன்னாடி வந்து நேர்னு முடிய வந்திருந்ததுன்னா நேர்புன்னு எழுதணும். இப்ப நமக்கு வந்து என்ன வந்திருக்குது? இரு குறில் வந்திருக்கிறதால இது நிறை. அப்ப நிறைவுன்னு எழுதணும். புரிஞ்சுதா? ரெண்டு குறில் வந்திருக்கிறதால இது நிறைவுன்னு எழுதணும். உங்களுக்கு நான் ஹோம்ஒர்க்காக ஒரு திருக்குறள் எழுதுனேன். இதுல ஏழாவது சீர் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துறேன் பாருங்க. இது என்னது? இது குறில், இது மெய். அப்ப இந்த இடத்துல நம்ம கோடு போட்டு நம்ம பார்க்கணும், பிரிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப ஒரு குறில் மெய் வந்தால் அது, ஒரு குறியில ஒரு மெய் வந்தால் அது நேர். அப்ப இது வந்து என்னது? நேர்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கடைசியில ஒரு எழுத்து இருக்குது, என்னது அது? ரூ. குசுடு துபுர்ல ஒரு எழுத்தை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப இங்க நேர்னு வந்திருக்கு, இங்க குசுடு துபுரை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப நேர்வு. அப்ப நேர்வுக்கான வாய்ப்பாடு என்ன? அதுதான் நம்ம எழுதணும். சரியா? இப்ப பாருங்க, நமக்கு இந்த குறள் என்னது? உலகு. அப்ப இரு குறில் வந்தால் நிறை, குசுடு துபுரை கொண்டு முடிஞ்சிருக்கு, அப்ப நிறைவு. சரியா? அவ்வளவுதான் இது அழகிறது, ரொம்ப சிம்பிள். சரியா? இப்ப பாருங்க, நிறை நேர். இப்ப வாய்ப்பாடுக்கு வாங்க. வாய்ப்பாடு உங்களுக்கு தெரியும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இப்ப நமக்கு என்ன இருக்கு? நிறை நேர் இருக்கு. என்ன? புளிமா. வாய்ப்பாடு டக்குன்னு மறந்துடுறவங்க என்ன செய்வீங்கன்னா, இப்படி சைட்ல பென்சிலால எழுதி வச்சீங்கன்னா 3 மார்க்கு, 3 மார்க்ல வந்து உங்களுக்கு ஒரு மார்க் கூட குறையக்கூடாது, ஒரு ஹாஃப் மார்க் கூட குறையக்கூடாது, அந்த அளவுக்கு எழுதணும். இப்ப நேர் நேர் இதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் வகுப்புலயே இருக்குது, நீங்க போய் பாத்துங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இப்ப பாருங்கம்மா, இப்ப பாருங்க, நிறை நேர் என்ன? நம்ம நிறை நேர் புளிமான்னு எழுதுறோம். இப்ப இது மூவசை சீர், மூன்றாவது, அத மூவசை சீர்ல மூன்றாவது சீர் வந்து நமக்கு மூன்றாவது அசை வந்து நேர்னு முடிந்தால் அது காயின்னு எழுதணும். தேமாங்காய், புளிமாங்காய், கூவிலங்காய், கருவிலங்காய்ன்னு எழுதணும். இதே வந்து இந்த இடத்துல நிறைன்னு முடிந்தால் கனின்னு எழுதணும். நிறை நேர் புளிமாங்கனி, நேர் நேர் நிறை தேமாங்கனி, அந்த மாதிரி எழுதணும். மூன்றாவது அசையானது நமக்கு நேர்னு வந்தால் காய்ன்னு எழுதணும், அது காய். அதே இந்த இடத்துல நிறைன்னு வந்தால் கனி. சரியா? ஓகேம்மா, அவ்வளவுதான். இப்ப பாருங்க, நேர் நிறை நேர் என்ன? புளிமா. அப்ப நேர் வந்துருக்குது, அப்ப புளிமாங்காய். அடுத்து பாருங்க, நேர் நேர் என்ன? தேமா. மூன்றாவது அசையும் நமக்கு நேர் வந்திருக்கு, அப்ப தேமாங்காய்.
அடுத்து பாருங்க, நேர் நேர் என்ன? தேமா. நிறை நேர் புளிமா. என்ன இதுலயே நமக்கு இந்த வாய்ப்பாடு ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. புளிமா தேமாவிலேயே முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்கம்மா, நிறை நேர் புளிமா. இப்ப உலகு அப்படின்னு முடிஞ்சிருக்கு. அப்ப இது என்னது? நிறைவு. நிறைவு அப்படின்னா பிறப்பு. நிறைவுக்கு என்ன வரும்? ஏழாவது சீரு வாய்ப்பாடு பிறப்பு. இது ரொம்ப முக்கியமானது. இப்ப கடைசியில நம்ம எடுத்து எழுத போறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நல்லா பாத்துங்க. இக்குறட்பாவின் ஏழாவது சீர் அல்லது ஈற்று சீர்னு எழுதிங்க. ஏழாவது சீர் எதை கொண்டு நமக்கு முடிந்துள்ளதுங்கிறத நம்ம எழுதணும். பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டை கொண்டு முடிந்துள்ளது அப்படின்னு நல்லா கமா போட்டுங்க. பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டை கொண்டு முடிந்துள்ளது. வாய்ப்பாட்டை கொண்டு முடிந்துள்ளது. அவ்வளவுதாம்மா. ரொம்ப ஈஸியா இருக்கா? ஈஸியா படிக்காமலே 3 மார்க் எடுத்துருவீங்களா? நீங்க சாப்பிடும் போது டயத்தை வேஸ்ட் பண்ணாம உட்காந்து இந்த வீடியோ பார்க்கலாம், அந்த வகுப்பை பார்க்கலாம். அம்மா தலசி விடும்போது அந்த இடத்துல உங்களுக்கு இது உட்காந்து பார்க்கலாம். இதுக்காக அலைகிறதுக்காக நீங்க டயத்தை வேஸ்ட் பண்ணவே தேவையில்லை. இதுக்காக நீங்க நேரம் ஒதுக்கி படிக்கணுன்ற அவசியமும் இல்லை. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, நீங்க இதை பார்த்த உடனேயே ஒரு குறள் எடுத்து பிரிச்சு பாருங்க. நான் ஏன் இந்த குறளை கொடுத்துருக்கேன்னா இதுலயே குசுடு துப்புரு கொண்டு முடிஞ்சிருக்கு, அதனால இந்த குறள் கொடுத்துருக்கேன். இதை எழுதி பார்த்து நீங்க வேற குறளும் எழுதி பாருங்க. சரியா? Thank you, all the best.